வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக வாழ வேண்டும், அதோட ஆரோக்கியமா இருக்க வேண்டும். பண்டிகைகளை எல்லாம் ஒன்று விடாமல் மகிழ்ச்சியா கொண்டாடணும்னு வாழ்த்துறோங்க. இப்படியே நவராத்திரியை நம்ம ஆரம்பிச்சு மகாலய அமாவாசை அன்னைக்கு கொலு வைக்க ஆரம்பிச்சு ஒன்னொன்னா ஒன்னொன்னா வந்து இன்னைக்கு அஷ்டமியில வந்து நிற்கிறோம். அஷ்டமி கல்கத்தாவிலெல்லாம் துர்காஷ்டமி அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த துர்காஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன குழந்தைக்கு சிகப்பு புடவை கட்டி அவளை அப்படியே அழகா அங்க உட்கார வச்சு அவளை அம்பாளா அலங்காரம் பண்ணி காலில் அல்தாலாம் பூசி அவளுக்கு சாப்பிட்றதுக்கு இனிப்பு கொடுத்து நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியாத ஒரு 4-5 வயசு குழந்தைய உட்கார வச்சு ராமகிருஷ்ணா மடத்துல அவளை அப்படியே துர்கையா நினைச்சு அந்த பண்ற பூஜை அவ்வளவு அழகா இருக்கும். அத்தனை அழகான ஆரத்தி காட்டுவாங்க, அத்தனை அழகா நிவேதனம் பண்ணுவாங்க. எதுக்குன்னு கேட்டாக்க, சிலைக்கு பண்றதும் சரிதான், இங்க இருக்கிற ஒரு ஒரு பெண்ணும் தெய்வம் அப்படிங்கிறத அந்த வாழ்ந்து காட்டுறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுக்கு தான் இங்கேயும் கன்னியா பூஜையெல்லாம் பண்றோமே. அது இந்த நவராத்திரியில தான் அப்படி பண்றோம். இந்த குழந்தைகளை உட்கார வச்சு அதுகளையே தெய்வமா நினைச்சு அதுகளுக்கு மாலை போட்டு பட்டுப்பாவாடை கொடுத்து ரவிக்க கொடுத்து நிறையா பலகாரங்கள்லாம் சாப்பிட கொடுத்து அது ஒரு தனி ஆனந்தம். இந்த 8ஆம் நாள்ல நம்ம நேத்து வரைக்கும் என்ன பார்த்தோம்? இன்னைக்கு அவளை மகா சரஸ்வதி அப்படிங்கிற பேர்ல கும்பிடுறோம். 8ஆம் நாளைக்கு மகா சரஸ்வதி. இப்ப எதுக்காக மகா சரஸ்வதிங்கிறோம்? அது யாரு? அவ லலிதா தான். இந்த லலிதாங்கிறது யாரு? அது நேத்து பார்த்தோம் இல்லையா? இந்த பண்டாசுரனை அழிப்பதற்காக. இந்த பண்டாசுரன் யாருன்னு பார்த்தோம். மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் நீராக்கினார். நீருன்னா சாம்பல். சாம்பலாக்க அதை சித்திரகர்மாங்கிறவன் எடுத்து அமிர்த துளிகளை போட்டு அதை பிசைஞ்சு ஒரு பொம்மை பண்ணி அதுக்கு உயிரை கொடுத்து, நீ 60,000 ஆண்டு காலம் ஜோரா ஆழ்வாய், மற்றவாளுடைய சக்தியெல்லாம் எனக்கு வரணும்னு அவன் கேட்டான், கொடுப்பேன்னுட்டாரு. அப்ப பிரம்மாவானவர் என்ன சொல்றார்? பண்ட பண்ட, இவனுக்கு போய் இப்படி கொடுத்துட்டாரே, ஷேம் ஷேம்னு அர்த்தம். இந்த பண்ட பண்டன்ன உடனே அவன் பேரே பண்டாசுரன் ஆயாச்சு. உண்மையில அதுதான், பரமேஸ்வரனை எழுப்புறதுக்காக இப்படி ஒரு முறையை கையாண்டான் பாரு, அதுவே ஷேம் ஷேம் தான் இல்லையா? அப்போ இந்த பண்டாசுரன் வலிமை வந்த பிறகு ரொம்ப அக்கிரமம் பண்ண ஆரம்பிச்சான். அவனை யார் அழிப்பது? ஒரு பிரளயத்தை அழிக்க மகாவிஷ்ணு, மற்றொரு பிரளயத்தை முடிக்க பரமேஸ்வரன். இந்த காமிகா பிரளயம் அப்படின்னாக்கா ஆசை என்பது வற்றி போய்விட்டது. அந்த மாதிரியான வற்றி போற நேரத்துல லலிதை வருகிறாள். எங்கிருந்து? சிதக்னி குண்டத்திலிருந்து ஜெகஜோதியாக ஸ்ரீ சக்கர ராஜ ரதத்தில் அவள் வருகிறாள். கூடவே அவளுடைய தோழிகள், பரிவார தேவதைகள் அத்தனை பேரும் சூழ அவள் வருகிறாள்.
எதுக்காக வரா? பண்டாசுரனை வதம் செய்வதற்கு. ஆனால் அதற்கு முன்னதாக அவளுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டாக்க, இந்த அஷ்டமி அன்னைக்கு அவ வரும்பொழுது காமேஸ்வரனுடன் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான் நியதி. இந்த கல்யாணம் ஆன பிறகு அவளுடைய கணவனாகிய காமேஸ்வரர் அவருக்கு உத்தரவிடுவார். என்னன்னா, நீ போய் பண்டாசுரனை வதைத்து விட்டு வா. அங்கதான் நீங்க ஒண்ணு யோஜனை பண்ணணும். ஒரு மனைவியால இதை முடியுமா? இந்த ஒரு வீர காரியத்தை நான் செய்ய வேண்டாமான்னு பரமேஸ்வரன் நினைக்கல. தனக்கு சரிசமமான சக்தி உடையவள் தன்னுடைய மனைவி. அது எல்லா தெய்வங்களும் நம்பினாங்க. பிரம்மன் சரஸ்வதியை நாவில் வைத்தார், மகாவிஷ்ணு மார்பில் வைத்தார், பரமேஸ்வரன் உடலில் பாதியை கொடுத்தார். நீங்க இதெல்லாம் தான் யோஜனை பண்ணணும். ஒரு வீட்டில் கூட ஒரு கணவன் நான் தான் வசதியும் அவன் நினைக்கவே கூடாது. குடும்பமாகிய வண்டி ஓடணும்னா இது ஒரு சக்கரம் அது ஒரு சக்கரம், ஒழுங்கா போனா தான் வண்டி ஒழுங்கா போகும். அதை புரிஞ்சுக்கணும். ஆண்கிறதுக்காக வசதி இல்லை, பெண்கிறதுக்காக தாழ்த்தி இல்லை. அதை புரிய வைக்கத்தான் தெய்வங்களே அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப லலிதை வரா. லலிதைக்கு 25 பேர் உண்டு. அதை சொல்றேன். ஈஸ்வரியாம் பரமேசி இவளுக்கு 25 நாமம் உண்டு. சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதை மகாராஜ்ஞி வராங்குஷை சாப்பினியாள். திரிபுரை ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி ஸ்ரீ சக்கரநாயகி அழிவளே. சாம்ராஜ்ஞி சக்ரிணி சக்ரேஸ்வரி ஸ்ரீ மகாதேவி ஸ்ரீ காமேஸ்வரி ஸ்ரீ பரமேஸ்வரி காமராஜ பிரியை ஸ்ரீ காமகோடி சக்கரவர்த்தினி ஸ்ரீ மகாவித்யை சிவானங்க வல்லபை சர்வ பாட்டலை குலநாதை ஆம்நாயநாதை சர்வாம்நாயனி வாசினி ஸ்ரீகார நாயகியாள். ஆனையின் நாமங்களாலே துதித்திடில் அக்ஷணம் அம்பிகை கிருபை செய்வாள். ஸ்ரீ லலிதைக்கும், அதாவது காமேஸ்வரிக்கும் காமேஸ்வரனுக்கும் மயன் மண்டபம் அலங்கரிக்கிறான் கல்யாணம் நடத்துவதற்காக. பிரம்மா நானே இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்ல, வாசுதேவன் தன்னுடைய சகோதரியான காமேஸ்வரியின் கரங்களை பிடித்து காமேஸ்வரனிடம் வைத்து தாரை வார்த்து கொடுத்து திருமணம் நடக்கிறது. அதுல 18 வாத்தியங்கள் முழங்கினதாக சொல்லப்படுகிறது. எத்தனையோ வாத்தியங்கள் இருந்தாலும் அந்த காமேஸ்வர காமேஸ்வரி திருமணத்தின் பொழுது 18 வாத்தியங்கள் முழங்க தேவர்கள் ஜெயகோஷம் செய்ய அந்த திருமணம் அழகாக நடந்தது. அதுக்கு முன்னாலேயே காமேஸ்வரி கூப்பிட்டு கேட்கிறா, தேவர்களே நீங்கள் எல்லோரும் இப்படி வாடி இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டபொழுது, இந்த மாதிரி மன்மதனே இல்லாததுனால எங்களுக்கு சாரம் இல்லாமல் நாங்கள் வெறும் சக்கையாகிவிட்டோம் அப்படின்ன பொழுது, அமிர்த தாரை போன்ற ஒரு அன்னையின் நோக்கு, அதை தான் நாம புரிஞ்சுக்கணும். தேவி பராசக்தி என்னை காப்பாத்துன்னு சொல்ற போது என் மேல ஒரு கருணை கண் கட்டாட்சிக்க மாட்டையா நம்ம கேட்கிறோமே, அந்த கண் பார்வை, காமாட்சி கண்களினால் பார்க்கின்ற பார்வையினால் பட்ட மரமும் துளிர்க்கும். அதுபோல தேவர்கள் வாடி வணங்கிய பொழுது அவ சொல்றா, எந்தவித கவலையும் வேண்டாம், நான் வந்து விட்டேன், பண்டாசுரனை அழிக்கிறேன், நீங்கள் எல்லோரும் பழையபடி நல்ல உரு பெறுவீர்களாக சொன்ன பொழுது அத்தனை தேவர்களுக்கும் அந்த பொலிவு வந்ததாம். இல்லைன்னாக்கா அவங்க அப்படியே வத்தி போய் இருந்தாங்க, அப்படியே எலும்பும் தோலும் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த இதுல ரொம்ப அழகா சொல்லியிருக்கும். ஒரு ஒரு தேவனும் எவ்வளவு வேதனைப்பட்டாங்கிறத அந்த அன்னையாகிய காமாட்சி புரிந்து கொண்டு அவர்களையெல்லாம் தேற்றி நல்லபடியாக்குறா. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் நடக்கிறது. அந்த ஸ்ரீசக்கர புற வர்ணனை அப்படிங்கிற அந்த ஒரு புஸ்தகத்துல இந்த கல்யாணம் எப்படி நடந்தது, அதுல எப்படி அவ காமேஸ்வரரோட கூடி அமர்ந்திருந்தாள், எல்லாரும் அவளை பார்த்து சந்தோஷப்பட்டா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கும். இப்ப காமேஸ்வரர் என்ன சொல்றார், பாரியையே, அதாவது என்னுடைய அழகான மனைவியே, இப்பொழுது உனக்கு ஒரு பணி தருகிறேன். அவ காத்துன்னு இருக்கா. அதாவது கணவன் சொல்லை மீறாதவள், ஆனா கணவன் சொல்லும் வரை மீறாதவள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட அப்புறம் நான் சொல்லிக்கிறேன்னு அவ சொல்லலை, அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. பண்டாசுரனை வதைக்கிறதுக்கு நீ போ அப்படிங்கிற உத்தரவு பரமேஸ்வரன் தரணும்னு காத்துன்னு இருக்கா. அவர் அதே சொல்றார், லலிதே, உன்னுடைய அவதார நோக்கம் முருகன் பிறக்க வேண்டும் என்பதற்காக நாம் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் அதற்கு முன்னதாக உனக்கு ஒரு பணி இருக்கிறது. இந்த காமிக்க பிரளயம் அப்படிங்கிற அழிவு நேரத்துல நீ போய் பண்டாசுரனை வதைக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே லலிதை கிளம்புறா. தன்னுடைய பெண் படைகளோடு அப்படியே கிளம்பி போய் பண்டாசுரனை வதைக்கிறாள். பண்டாசுரனை வதைத்தால் மட்டும் போதாதே, அந்த மன்மதனையும் உயிர்ப்பிக்கிறாள். ரதி தேவி வந்து வணங்குறா. அவன் மத்தவ கண்ணுக்கு தெரியறானோ தெரியலையோ, உனக்கு என்றென்றும் சிரஞ்சீவியாக இருப்பான் இந்த மன்மதன், மன்மதனுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிற வரத்தை கொடுத்தவள் காமாட்சி. ஸோ இந்த 8ஆம் நாள் நாம நினைக்க வேண்டியது, எப்படியோ இறந்து போன ஒரு மன்மதனை உயிர்ப்பித்த அன்னை அவள், ரதி தேவிக்கு மாங்கல்ய பிச்சை தந்தவள் என்பதனால இப்ப கூட மன்மதனுக்கு ஒரு பேர் உண்டு, அரூபி. ரூபமே கிடையாது. அந்த உருவிலி அப்படிம்பாங்க. உருவிலி அப்படின்னாக்கா இவன் தான், உருவமே கிடையாது. அவன் எங்க இருந்து யார் மேல மலர் பானம் போட போறாங்கிறதே தெரியாது. அப்ப ரதி சொல்வா, மற்றவங்க கண்ணுக்கு தெரியாட்டா பரவாயில்ல, எனக்கு அவர் இருந்தால் போதும் அப்படிங்கிறா. கிராமங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா மன்மதன் எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு லாவணி பாடுவாங்க. ஒரு கட்சி சொல்லுவாங்க மன்மதன் இறந்துட்டான் எரிஞ்சிட்டான்னு, இன்னொரு கட்சியில இல்லை எரிஞ்சவன் எழுந்துட்டான் அப்படின்னு. இவங்க ஒன்று பாட அவங்க ஒன்று பாட எட்டு கட்டி பாடுவாங்க. அது விடிய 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 நடக்கும். அதெல்லாம் இப்போ நடக்கிறதான்னு தெரியல. இந்த லாவணி பாட்டில் எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி ரொம்ப அழகாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த வரலாறுகள்லாம் கேட்க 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 நமக்கு என்ன தெரியுமா தோணுது, இப்படியெல்லாம் கூட இருக்குமா, பிரளயத்தில் 3 வகையா, இதெல்லாம் யார் பேசுறாங்க, இப்ப என்ன நிகழுது, அதைத்தான் நாம பேசுறோம். அன்று என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இல்லைன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தின் பெருமை புரியாது. இப்போ சிவனுக்கும் பார்வதிக்கும், அதாவது காமேஸ்வரருக்கும் காமேஸ்வரிக்கும் கல்யாணம் நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அப்படி பார்க்க போனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் எத்தனை தரம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். மதுரையில் ஆண்டுக்கு ஒரு தரம் மீனாட்சி கல்யாணம் நடக்கும். அன்னைக்கு நடந்தது போலவே இன்னைக்கும் நடத்துகிறாங்க. சிவன் கோவில்களில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சுவாமிக்கு கல்யாணம் பண்ணி பார்க்குறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். இப்போ நாம் நினைப்போம், நம்ம அப்பா அம்மா கல்யாண ஆல்பத்தை பார்க்குற போது இதுல ஏன் நான் இல்லைன்னு குழந்தைகள் கேட்கும். இது வரிசையாக நடக்கிறது தான், அவங்கெல்லாம் சிரிப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு பாக்கியம் என்னன்னு கேட்டால், இறைவனும் இறைவியும் நமக்கு அப்பா அம்மா இல்லையா? அவங்க கல்யாணத்தை பார்க்குறோமே, அது எப்பேற்பட்ட கொடுப்பினை. ஒரு முறை பார்வதி வந்து எப்படி இருந்தாலும் பரமேஸ்வரனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறா, தபஸ் பண்ணுறா. அப்போ எல்லாரும் தோழிகள்லாம் சொல்கிறா, வேண்டாம்மா, அவன் என்ன பாம்பு போட்டுன்னு இருப்பான், புலித்தோல் கட்டின்னு இருப்பான், அவன் என்ன நகை போட்டுன்னு இருப்பான், தலையில சடை இருக்கும், கங்கை இருக்கும், பரவாயில்ல எனக்கு சிவனை தான் பிடிக்கும், நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்று தபஸ் பண்ணா, அந்த நேரத்தில் அவள் ஒரு இலை கூட சாப்பிட்லையாம். அதாவது அன்ன ஆகாரம் இல்லாமல் அவள் தபஸ் பண்ணுறான்னா எப்படி சொல்லுவாங்க, அபர்ணா. இன்னைக்கு பேர் வைக்கிறாங்களே, வாட்ஸ் your name அப்படின்னாக்கா அபர்ணாங்கும். அதுக்கு பேர் அர்த்தம் என்னன்னு தெரியாது. அபர்ணா அப்படின்னாக்கா ஒரு இலையை கூட உண்ணாதவள், பார்வதியோட பேர் அது. அவள் அப்படியே தபஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உடலெல்லாம் மெலிஞ்சு போய் அவள் வந்து தனிமையே விரும்புகிறா. எப்படி இந்த சிவனை நான் அடைய போறேன்னு. அப்போ சிவனே ஒரு கிழவர் வேடத்தில் வந்து அவகிட்ட பேச்சு கொடுப்பார். பெண்ணே, நீ எவ்வளவு அழகான பெண்ணா இருக்க, ஏன் இப்படி உடல் மெலிஞ்சிருக்க அப்படின்னு பொழுது அவர் யாரோ வந்திருக்காருன்னு சொல்லிட்டு, இல்லை சுவாமி எனக்கு பரமேஸ்வரனை அடையணும் அப்படிங்கிற பொழுது, எல்லார் மேலேயும் ஆசைப்படலாம், இந்த பரமேஸ்வரன் மேலே நீ ஆசையே படக்கூடாது. எல்லாருக்கும் 2 கண்ணுன்னா அவனுக்கு 3 கண்ணு, புரியுதா? அவனுக்கு வந்து இந்த சடையில கங்கை இருப்பா, ஊமத்தம்பூவை சூடுவான். மற்றவங்கெல்லாம் வாசனை பூவை சூடி கொண்டால் இவன் இல்லாத பூவெல்லாம் சூடிக்கிறான். அவன் ரொம்ப கோபக்காரன் வேறம்மா. உடம்பு பூரா சாம்பலை பூசின்னு இருக்கான், எலும்பு மாலை போட்டுன்னு இருக்கான், புலித்தோலை கட்டின்னு இருக்கான், யானைத்தோலை சுத்தின்னு இருக்கான். உனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ எப்பேற்பட்ட அழகி, பர்வத ராஜகுமாரி, பர்வத ராஜனாகிய ஹிமாச்சலத்தின் மகள், நீ போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற பொழுது அவ ஏதோ நீங்கள் வந்தீங்களேங்கிறதுக்காக உங்களுக்கு உபச்சாரம் பண்ணுறதுக்காக ஏதோ தட்டு நிறைய பழங்கள் வச்சுருக்கேன், சாப்பிடுங்கோ, இந்த தண்ணியை குடிங்கோ, எழுந்து போங்கோ அப்படிங்கிறா. பர்வதராஜனாகிய ஹிமாச்சலத்தின் மகள், நீ போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற பொழுது அவ ஏதோ நீங்கள் வந்தீங்களேங்கிறதுக்காக உங்களுக்கு உபச்சாரம் பண்ணுறதுக்காக ஏதோ தட்டு நிறைய பழங்கள் வச்சுருக்கேன், சாப்பிடுங்கோ, இந்த தண்ணியை குடிங்கோ, எழுந்து போங்கோ அப்படிங்கிறா. அவர் சொல்றார், என்ன அதித்தி மரியாதை இதுதானா அப்படின்னா, அதித்தி மரியாதைன்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்தீங்க, சிவனை பற்றி ஏதோ சொல்கிறீங்கன்னு பார்த்தேன், கொஞ்சம் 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 கொஞ்சமாக எனக்கு கோபம் ஏறுது. ஏன்னு கேட்டால் நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேனோ அவரை பற்றி ரொம்ப இழிவாக பேசுகிறீங்க, எனக்கு அது பிடிக்கல. உனக்கு பிடிக்காட்டா நான் என்னம்மா பண்ணுறது, அதுதானே உண்மை. அவனை எந்த விதத்தில் நீ அழகுன்னு சொல்லுவ? கண்டபடி காட்டில் ஆடுறான். எந்த காட்டில் ஆடுறான்? சுடுகாட்டில் ஆடுறான். யாராவது சுடுகாட்டில் ஆடுறவன் மேலே ஆசைப்படுவாங்களா? ஆண்டி கையில் ஒரு கபாலத்தை வச்சுட்டு, பிரம்ம கபாலத்தை வச்சுண்டு பிச்சை கேட்டுண்டு அலையறான் பிட்சாண்டியாக. இவனை போய் நீ கல்யாணம் பண்ணிட்டா நீ என்ன சந்தோஷப்படுவேன்னு பொழுது அவ சொல்லுவா, இனிமே நான் எதுவுமே நீங்கள் சொல்லி நான் கேட்க மாட்டேன், தயவு செய்து இந்த இடத்த விட்டு போயிடுறீங்களா இல்லையா அப்படிம்பா. நான் போகாட்டா என்ன பண்ணுவேன், போகாட்டா நான் எனக்கு கோபாக்னி எரிஞ்சுடுவீங்க அப்படிம்பா. அப்போ பரமேஸ்வரன் தன்னுடைய சுயரூபத்தை காட்டில, நான் உன்னை வந்து சோதனை பண்ணுறதுக்காக பார்த்தேன், உனக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்காக என் மேலே ஒரு அன்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்போம். அப்போ பார்வதி சொல்லுவா, நீங்கள் ஏன் இப்படி பண்ணினீங்க அப்படின்னாக்கா, இதெல்லாம் ஒரு காதலர்கள் இடையே ஒரு சின்ன ஊடல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் என்ன ஒரு வாக்கு கொடுக்குறாருன்னா, இப்போ நான் உன்னை பார்த்தேன், நீ என்னை பார்த்த, என்னை கிழவனா பார்த்த, ஆனால் நான் என்னுடைய உருவத்தெல்லாம் உனக்கு வர்ணிச்சாச்சு, திருமணத்திற்கு அப்படி வரமாட்டேன், என் கழுத்தில் பாம்பு இருக்காது, நல்ல தங்க ஆபரணங்கள் பட்ட ஆடை அணிந்து கொண்டு நான் சுந்தரனாக வருவேன் அப்படின்ன பொழுது பார்வதி சந்தோஷப்பட்டுக்கிறா. ஆக மொத்தம் அவ செஞ்ச தபசுக்கு பலன் கிடைச்சது. அதனாலதான் இப்போ கூட சுயம்பர பார்வதி எல்லாரும் வேண்டிக்கிறாங்களே, பார்வதி எப்படி சிவனை அடைந்தாலோ அது போல எனக்கு ஒரு நல்ல கணவன் வேணும்னு நிறைய பெண்கள் கும்பிடுறாங்க. ஆக மொத்தம் அவரே கிழவரா வந்து அவரே பார்வதி கிட்ட கண்டதையும் சொல்லி அவகிட்ட கோபம் மூட்டி அந்த கோபத்துல அவளுடைய முகம் சிவக்கிறதையும் அவ திட்டுறதையும் ரசிச்சதாக சொல்லப்படுகிறது. அது ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகான முறையில கல்யாணம் நடந்ததுன்னு. ஆக சிவ பார்வதி கல்யாணம் பல முறை பல பேர் பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொன்னது காமேஸ்வரருக்கும் காமேஸ்வரிக்கும் நடந்த அற்புதமான லலிதைக்கு நடந்த திருமணம். இன்னைக்கு சரஸ்வதி மகா சரஸ்வதியா கும்பிடுறோம் இல்லையா? அப்ப சாதாரணமா ஒரு பாட்டு பாடுவாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். சரஸ்வதி நமோஸ்துதே சாரதே வித்யா பிரதே சரஸ்வதி நமோஸ்துதே சாரதே வித்யா பிரதே சரஸ்வதி கரதிருத வீணா புஸ்தக வகமணிமாலாலங்கிருத சரஸ்வதி கரதிருத புஸ்தக கரமணிமாலாலங்கிருத சரஸ்வதி. நரஹரிசுத விதிலாலித நவமணியுத கம்புகளே சுரசேவித பதயுகளே சூதாகார சமதவளே சரஸ்வதி நமோஸ்துதே. சாரதே வித்யாபிரதே சரஸ்வதி. दे मज दिव्यमती सरस्वती, दे मज दिव्यमती. ब्रह्मादिक देव पूजित तुझला प्रार्थना ही करती सरस्वती, दे मज दिव्यमती. राम कदा बहु गोड निरूपण तू मसतां जगती सरस्वती, दे मज दिव्यमती. திருப்பி நாளைக்கு பார்க்கலாம்.